வணக்கம். ராத்திரி 2 மணி ஆயிடுச்சு. என்னுடைய ஃப்ரெண்டு ஊருக்கு போய்க்கிட்டு இருக்கோம். ஹைவே எல்லாம் முடிஞ்சு காட்டு வழி பாதை போய்கிட்டு இருக்கு. ஒரே மலை பிரதேசம். இந்த வழியில் வந்து ஒரு வண்டி தான் போக முடியும். மறு வண்டி எதுக்க வந்துச்சுன்னாக்கா ரொம்ப கஷ்டம் கிராஸ் பண்ணுறது. மழை, சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் சரியாக வழியும் தெரியல. என்னுடைய ஃப்ரெண்டோட நிப்பாட்ட சொன்னாங்க. ஆனால் நான் தான் போயிடலாம் அப்படின்ட்டு ராத்திரி 2 மணி ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, போயிடலாம்ட்டு போய்க்கிட்டு இருக்கோம். இது ராத்திரியில் ஒன்றும் இரவுன்னு ஒன்றும் ஒன்றுமே தெரியல. பகலாக இருந்தால் ரெண்டு பக்கமும் நல்ல மலை பிரதேசம். இந்த ஊரெல்லாம் எப்படி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, அவ்வளோ உள்ளே இருக்குது. ஹைவேலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஊர் பேர் வந்து கோக்ரே, கோக்ரே வில்லேஜ்னு சொல்லிட்டு. அவ்வளோ தூரத்தில் போய் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த ஊரை. மகாராஷ்டிராவில் எல்லாமே ஊர் அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன கிராமமாக இருக்குது.
बस बस अन्ना ज्यादा मत
வெளியில் போயாச்சுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப.